மற்றும் வகுப்பில் என்ன நடந்தது எனக்கு தெரியவில்லை நான் அங்கே ஒரு சோம்பேறி போல உட்கார்ந்திருந்தேன் அங்கே ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன் அரே இங்கே பல தளங்கள் ஒரே நேரத்தில் இருக்கின்றன அவற்றில் என்ன இருக்கும் என்று நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன் நாம் சமாதானமாக வசிக்கணும் அவற்றை திறக்க வேண்டாம் இல்லை அப்படி செய்யாதே புதிய சவாலாக தோன்றுகிறது எவ்வளவு சுவாரஸ்யம் நான் ஆரம்பிக்கலாமா தயவு செய்து குழிக்குள் சுவையான ஏதாவது இருக்கும் என்று உறுதியாக உளறுகிறேன் கொஞ்சம் ஆல்ட்ரமாடின் ஆனால் அது சரியா குளோம் ஆகசியில் இலைகளின் மலை அவை கொஞ்சம் அற்புதம் அவற்றின் மனம் மிகவும் நன்றாக உள்ளது ஓஹோ அது ஒட்டக சிவங்கிகளால் நிறைந்துள்ளது ஹலோ உன் மனதை இழந்து விட்டாயா இது ரப்பர் சாப்பிடாது எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை இது ரப்பர் அல்ல இது மோனோயிட் ஓ ஆனால் இதை சொல்ல விரும்புகிறது எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சாப்பிட விரும்புகிறேன் அது என் வாயில் சரியாக அமையாது ஆனால் நான் அதை பார்த்து நிற்க முடியாது எவ்வளவு அதிர்ஷ்டசாலி நீங்கள் எங்களுக்கு பொறாமையாகிறது அது உறுதி அதை முயற்சிப்பதில் எனக்கு தடை இல்லை அது ருசியாக இருந்தது ஆனால் கொஞ்சம் எனக்கு நிறைந்து விட்டது இப்படியானால் கடைசி சிறிய பகுதியை பொறுத்தவரை எங்களுக்கு தரமாட்டீர்களா அதை நாமே எடுத்து யாரிடமும் கேட்காதே நான் பரிந்துரைக்கிறேன் எல்லாவற்றையும் என் பொம்மையை தொட வேண்டியதில்லை நான் என்னையாக அதை செய்ய முடியும் சரி சரி எனது மகனை நான் கவனித்துக் கொள்கிறேன் அதுவென்ன என் கண்கள் நம்ப முடியவில்லை இது என் பூச்சிகள் என்ன ஒரு கனவு கனவுக்காளுமை அவற்றை என்னை களையும் உங்களின் பூச்சிகள் மில்லாவைச் சந்திக்கக்கூடும் அதனை எல்லாம் இப்போது ஒதுக்கிவிடு அமைதியாக இரு நமக்கு வெறும் குளியலறை தூய்மை பொறி தேவை மிலாவின் மூக்கிற்கு கீழ் நண்டிருக்கிறது அது வெறுமனே சிரிக்க கூடிய விஷயம் அல்ல அலெக்ஸ் அது போதும் மிலா கவலைப்படாதே அதை இப்போதே சுத்தம் செய்வேன் கழிப்பறை தூய்மை பெண்ணியை அணைக்கவும் அது என் உதட்டுகளை உருவெடுக்கிறது அது உண்மையில் மிகவும் நகைச்சுவையானது நண்பா என்னை தவறுதலாக வழி நடத்தியது அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க நேரம் என்ன செய்தாய் ஜூலி எனது வாய்ப்புகளால் நிறைந்துள்ளது இப்போது நாங்கள் காதலிக்கலாம் மற்றொரு விஷயம் நீ உன் அடிமையை முற்றிலும் மறந்து விட்டிருக்கிறாய் அங்கே ஒரு வகையான எங்கள் பெயர் ஜோரியன் என்னவென்று எனக்கு தெரியவில்லை நீங்கள் அதை பற கைப்பது நல்லதாக இருக்கும் பின்னர் எல்லாம் தெளிவாக இருக்கும் என்னவோ எனக்கு தெரியாத ஒரு விஷயம் நடந்து கேண்டிருக்கிறது அதை என்ன என்பதறியேன் மிலா பாரு அலெக்ஸ் சிறியதாகி வருகிறான் ஆஹா நீ பெரிய முட்டாள் அலெக்ஸ் விட்டு விடாமல் பிடி உன்னை மேசையில் ஏற்றி வைக்கிறேன் ஓ ஸ்மைலோ ஆனால் நீ வேணாய் உதவ இன்னும் கொஞ்சம் கவனமாக எவ்வளவு நாங்கள் உன்னை விரும்புகிறோம் அலெக்ஸ் எப்போதும் அப்படியே இரு இன்னால் மனதில் கொள்ளவில்லை வா அதை தட்டி பாருங்கள் எனக்கு அதை முயற்சிக்கும் வாய்ப்பு கிடைத்தது மற்றும் அதில் குதிக்கவும் அனுமை இது துருமலகையை விட மிகச் சிறந்ததாக உள்ளது ஏலி என்ன செய்கிறாய்

நான் உங்களுக்கு மகிழ்ச்சி அல்ல என்று காட்டுவேன் மகிழ்ச்சி அளிக்கிறது அவள் என்னை பூச்சியாக்க விரும்புகிறாள் இத்தனை சாதாரணம் என் இடது கையில் அதை வைத்து விடுவேன் இதுவரை இது சிறப்பாக செல்லவில்லையோ என்று தோன்றுகிறது அது பரவாயில்லை நான் தற்போது வெல்லும் வாய்ப்புடன் இருக்கிறேன் சிறப்பாக செய்தாய் அலெக்ஸ் சிறப்பாக செய்தாய் நீ வெற்றி பெறுகிறாய் இதை எடுத்துக்கொள் முட்டாள் கூலம் மிகவும் தேசிக்கப்பட்டது நான் ஜெயிச்சேன் அதுதான் சக்தி அது ஒரு அற்புதம் நீ எங்களை குழப்பிட்டாய் நன்றாக உன்னால் இங்கே திரும்ப வர நேரம் ஆகிவிட்டது என நினைக்கிறேன் அதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த முறை நான் ஆரம்பிக்கலாமா வாவ் அதை உங்களால் பாருங்கள் நான் ஒரு புதிய ஐபோன் பெற்றிருக்கிறேன் நீங்கள் யாரும் என்னை பொறாமைப்பட வேண்டும் உங்களிடம் அது போன்ற ஒரு தொலைபேசி கிடைக்காது நான் நேராக படத்திலிருந்து வெளியே பார்க்கிறேன் அதை திருப்பிக் கொடு உன் போனை நான் எடுத்துக் கொள்வேன் ஒரு சற்று நேரம் ஆகும் போல் இருக்கிறது எனக்கு கொடு அது போதும் என்ன செய்கிறாய் மெல்லா உடனே எனக்கு போனை கொடு என்னை தொந்தரவு செய்யாதே நான் பறந்து கொண்டிருக்கிறேன் அதுதான் நான் செய்ய விரும்பினேன்

நந்துமா என்ன இருக்கு அது நான் உரித்து கொடுக்க முடியல அது என்ன விட்டு விலகி போகிற மாதிரியே இருக்கு என்னோட கண்களுக்கு நம்பிக்கை இல்லை இது ஒரு தவளை எப்படி சாதியம் யாராவது அதை பிடிக்கவும் இப்போது அவள் எனக்கு மேலே பாய்ந்து விட்டாள் அது நகைக்கு உரியது ஆமா சரோனிய உம் நீ அவளை தூக்கிவிட்டுப் போகாமல் பார்த்துக்கொள் ஜூலி நீ என்ன செய்தாய் நான் அவளை விழுங்கினேன் ஓ நாம் அவளிடம் அப்படி பயந்து போய்விட்டோம் அவர் எவ்வளவு அழகாக இருக்கிறார் பாருங்கள் அதை ஒரு நிரம்பாத பொருளாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் பொருளின் செயல்மயம் நீங்குகிறதா என்று நான் தேர்வு செய்து பார்ப்பேன் இது வேலை செய்கிறதா ஓ மெல்லிக்காய்ச்சரியமடைந்தார் என்ன அதனால் நான் அதை பார்க்கவில்லை என்னுடைய பாதுகாப்பில் உள்ளதை நான் செக் செய்ய வேண்டும் ஓ இதில் ஏதோ ஒரு சிலிண்டரம் இருக்கிறதா அதை எப்படிச் செய்கிறது எனக்கு தெரியவில்லை முயற்சி செய் இது உனக்கு பொருந்துமா பாரு ஓ மில்லா நீ அவன் துப்பாக்கியை மீண்டும் உடைத்து விட்டாய் இதைப் பார்த்து அது குழம்பிய மரத்தால் ஆனது கோலியடிக்கிறது என்றியது அது இழுமை மரத்துடன் முடிந்தது இது அதிசயமாக உள்ளது உங்கள் சிலிண்டர் எப்படி வேலை செய்கிறது என்பதை நான் கண்டுபிடித்தேன் மேலும் அதை எதை வைத்தால் எனக்கு தெரியும்

நீ எழும்பு குழாயை வெளியே எடுக்க வேண்டும் சரி இந்த முறை முதலில் நான் இந்த முறை சாறு பிடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன் என்ன ஒரு சாக்லேட் ஷேக் அது அற்புதமாக தெரிகிறது நீ ஷேர் செய்வாயா அதை திறக்க இரண்டு பட்டியல்கள் உங்களுக்கு உள்ளன நீங்கள் இங்கே அவற்றை திருப்ப வேண்டும் ஓ நன்றி இப்போது நீ எனக்கு பகிர்ந்து கொள்வாயா நிச்சயமாக இல்லை நீங்கள் எப்படி அப்படி பேச முடிந்தது நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன் வழிய உள்ளே ஒன்னு நல்லா இருக்கு நான் அவருக்கு உதவ சரி அப்படி என்றால் நன்றி நீ என்ன செய்கிறாய் ஜோயி என்னோட முழு காக்டைலையும் தீர்க்க போகிறாயே பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி உனக்கு இன்னும் எஞ்சி இருக்கின்றது மிகவும் நகைச்சுவையானது இது இராணுவ சாமான் அதை திறக்க விரும்பவில்லை அதில் கண்டிப்பாக ஏதோ மதிக்கத்தகாதது இருக்கிறது இதோ நாற்றமுள்ள மீன் நான் சொன்னேனே இதை என்ன செய்ய வேண்டும் நான் அதை வாயில் வைக்க முடியாது சீக்கிரம் அதை தோல் உரிக்கவோ அல்லது சுவாசம் முடக்கவோ செய்யுங்கள் நான் விரும்பவில்லை ஆம் உங்களுக்கு நானும் அதற்கு தயாராக இருக்கிறேன் எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது பயமுறுத்துகிறது மீண்டும் இந்த மீனை நான் ஒருபோதும் சாப்பிட மாட்டேன் சிலவை மீதம் இருக்கிறது அதை விரைவில் முடி சரி சரி முழு மீனை சாப்பிடுவது சிறந்தது என்று நினைக்கிறேன் நம்ப முடியாது அது எப்படி சாத்தியமாகும் மைலோ அவ்வளவாக கவனமாக இருக்கிறான் என்று நான் நினைக்கவில்லை கவனமாக நீங்கள் எனது முகத்தில் மீன் முட்டைகளை எறிந்தீர்கள் ஆனால் அது வேடிக்கையாக இருந்தது உண்மையில் அல்ல உங்கள் இருக்கையை திறக்கவும் ஓ இதில் ஒரு துண்டு கட்டுப்பட்டு இருக்கிறது அதை நான் என்ன செய்வது நான் அதை சாப்பிட வேண்டியதுதான் அதுதான் ரொம்ப நன்றாக இருக்கிறது ஆனால் மிகவும் மிகவும் கொஞ்சமே ஒரு பல் மட்டும் இது வித்தியாசமான உண்மை ஏதேனும் விளக்கத்தை தேடிக் கொண்டிருக்கலாமோ என்னிடம் என்ன நடக்கிறது உன்னுடைய முகமெங்கும் கந்தரிப்பு துகள்கள் இருக்கின்றன உன் கைகளிலும் உள்ளது ஓ மை காஷ் கந்தரிப்பு இறுதியில் மந்திரமாக இருந்தது பாரு என் கந்தரிப்பு பழைய கந்தரிப்பு நடத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறது நானும் ஒன்றை முயற்சிக்கலாமா எது விஷயம் நான் நல்லாக இருக்கிறேன் நான் ஒத்துழைத்து உன்னை அணுகுகிறேன் எனக்கு இது மிகவும் பிடிக்கும் உங்களுக்கு மெலோ வேண்டுமா இல்ல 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 இந்த இடமும் நான் என்னுடையதை திறக்க தயாராக இருக்கிறேன் இல்லை ஓ அதில் நூடல்லாவின் ஒரு அட்டவணை இருக்கிறது சரியானது அது எவ்வளவு பெரியதாக இருக்கிறது சிறப்பானது நாம் குப்பையை பரப்ப போகிறோம் மன்னிக்கவும் நூடல்லா என்னை கவனக்குறைவானவனாக ஆக்கிவிட்டது நான்

என் இப்படி நடக்கும்படி நான் கடக்க மாட்டேன் நான் எதுவுமே வரல உதவி ஆனால் நீங்கள் கயிறு சொல்லி சொல்லியிருந்தீர்களே இல்லையா ஆஹா இப்போது எனக்கு ஒரு ஜாடி உடலா வந்துவிட்டது நீங்கள் என்னிடம் நான் எப்படி இருக்கிறேன் என்று கேட்க வேண்டுமா என்றால் நான் நன்றாக இருக்கிறேன் உண்மையில் நாங்கள் கேட்கவே பார்க்கவில்லை நீங்கள் என்னுடைய நூடலாவை எடுத்துக் போகிறீர்களா ஆஹா இது மிக சுவையாக இருக்கிறது இன்னும் கொஞ்சம் இருக்கிறது ஜானிஸ் அவள் என் பாதுகாப்புக்குள் நுழைய விரும்புகிறாள் அவளுக்கு ஒரு வாயு மாஸ்க் கொடுக்கவும் இது மாலி சீஸ் அவற்றை இப்போது சாப்பிட்டு விட்டால் வாயு மாஸ்க் தேவையில்லை நான் நினைக்கிறேன் மிலாவுக்கு நம் நட்பு உதவி தேவை உண்மையில் இல்லை நான் உதவி கேட்கவில்லை ஓ இது வேலை செய்ததாக நினைக்கிறேன் நீ தக்ரீபன் அனைத்தையும் சாப்பிட்டு விட்டாயே அது எப்படி சாத்தியமானது நான் கக்க போகிறேன் நான் கிட்டத்தட்ட பிடிக்க முடியவில்லை இது நல்ல விஷயம் அனைத்தும் சூழல் சரியானது யாரும் பதினாறு எனது மர்மங்கள பாதையை நான் நினைக்கிறேன் அதில் என்ன இருக்கிறது என்பது முக்கியமல்ல அதை கையாளுவதுதான் முக்கியம் நீங்கள் எப்போதும் சரியான முடிவுகளை எடுத்து மிக கடினமான சூழல்களில் இருந்து வெளியேற விரும்புகிறோம் எல்லாம் உங்கள் கைகளில் உள்ளது